பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு சில டெல்லி நீதிமன்றத்தில் நடந்த செய்திகள் குறித்து சிலர் தொடர்ந்து பொய்யான செய்திகளையே பரப்பி வருகிறார்கள். பொய்ன்னு அப்படின்னா முழுக்க பொய், முழுக்க பொய். இந்த இப்ப தேர்தல் கமிஷனுக்கு அவங்க வந்து சில ஆவணத்தெல்லாம் கொடுத்தாங்க. கெட்டிக்காரன் புழுகு எத்தனை நாளைக்கு வரும்? ஒன்றும் தெரியாதவனுக்கு புழுகு 2 நாள்ல வந்துடும். எவ்வளவு கெட்டிக்காரன் இருந்தாலும் அவன் புழுகு எத்தனை நாள்ல வரும்? 8 நாள்ல வந்துடும். பாலுங்கிற ஒரு கெட்டிக்காரனுடைய புழுகு அன்புமணி அவர்களோட இணைந்து அடிச்ச புழுகு 8 நாள்ல யார் சொல்லிட்டா? டெல்லி மாட்சிமை தங்கிய நீதி அரசர் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய தீர்ப்பிலே சொல்லிவிட்டார். என்ன சொல்லியிருக்காங்க? மிக ரொம்ப அழகா. இப்ப தொடர்ந்து அவர் வந்து ஒரு செய்தி மட்டும் சொல்லி வர்றார். என்னன்னு, பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுது, தலைவர் அன்புமணி தான், ஐயாவுக்கு இது சம்பந்தம் இல்லை, நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். எதுக்கு காத்துட்டு இருக்காங்க இவங்க? நாங்க சிவில் கோர்ட்டுக்கு வருவோம், வாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம்னு. சிவில் கோர்ட்டுக்கு நாங்க ஏன் சார் போக போறோம்? இப்ப தெள்ள தெளிவாக பாட்டாளி மக்கள் எப்படின்னா நம்முடைய சட்டம் இந்த பாருங்க, இந்த தீர்ப்பு நகல் உங்களுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாம் படிச்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அற்புதமா கிட்டத்தட்ட 39.34 பக்கம் அற்புதமான ஒரு உண்மையான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு எப்படின்னா, இன்னும் நீதி சாகல, நீதியும் நேர்மையும் இந்த இந்தியாவில் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய ஒரு உன்னதமான தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்புல பாரா 26ல சொல்லிருக்கு தெளிவா, அன்புமணியின் கடிதம் மீது எந்த முடிவும் அது அவருடைய அதிகாரத்துக்கு வரம்புக்கு அப்பாற்பட்டது. யார் தலைமை என்ற முடிவை எடுக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இல்லாததால் 9/9/2025 அன்றும் 27/11/2025 அன்றும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட கடிதம் செல்லத்தக்கதல்ல. அந்த கடிதத்தை வழங்கிய தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இல்லை. யார் சொல்லியிருக்கிறா? நீதிமன்றம் சொல்லியிருக்குது பேரா 26ல. இப்ப அந்த நீதிமன்றம் வழங்கிய கடிதங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவருதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்.